போதைப் பழக்கத்தால் ஏற்படும் சீய விளைவுகளை நானும் முழுமையாக நானும் நான் பழக்கத்தின் பேர் ஆளாக மாட்டேன் மீண்டும் எனவே தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன் போதை பழக்கத்தில் உள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக வருவேன் போதைப் பொருட்களின் உற்பத்தி நுகர்வு பயன்பாடு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேற அரசுக்கு துணை நிற்பேன் மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று குளமாக நான் உறுதி கூறுகிறேன்